யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இதுதாங்க திண்டிவனத்தில் இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். பழமையான கோவில், நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில், சக்தி வாய்ந்த கோவில்னு சொல்லலாம். எந்த வேண்டுதல் பண்ணாலும் கண்டிப்பாக நடக்குங்க, அது நல்ல விஷயமா இருந்தால். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி நான் வந்திருக்கேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசினாலே 21 பதார்த்தங்கள் வந்து விற்கும். நான் வந்து கோவிலுக்கு போயிட்டு வரும்போது வாங்க முடியாதுன்றதுக்காக, வாங்க முடியாதுன்னு இல்லை, கோவிலுக்கு போயிட்டு நம்ம எப்பயும் வெளியில் வரும்போது நம்ம ஒருத்தங்கிட்ட நம்ம எதையுமே நம்ம வந்து கொடுக்கக்கூடாது, நேராக நம்ம வீடு வந்தால் சேரணும் அப்படின்னு தான் ஒரு ஐதீகம். அதால் நான் வந்து காய்கறி வாங்கிக்கிட்டே நான் வந்து உள்ளே போகிறேன். கோவிலுக்குள்ளே காய்கறி பார்க்குறேன். ஒவ்வொரு பக்கமும் கொஞ்சம் லைட்டாக வாடலாக இருக்குது, ஒரு பக்கம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதை பார்க்குறேன். என்னென்னா அது ஒரு கால் கிலோவுக்கே கம்மியாக தான் இருக்கும். 21 காய்கறிகள் என்னும்போது இது இவங்கக்கிட்ட தான் நான் வாங்கிட்டேன். 50 ரூபா அந்த பாக்கெட் வந்து எல்லா காய்கறிகளையும் ஒன்று ஒன்று போட்டு 50 ரூபா அங்கே கொடுத்துட்டாங்க. இதை வாங்கிக்கிட்டு தாங்க நான் கோவிலுக்குள்ளே போகிறேன். இந்த கோவிலை வந்து இப்போ வந்து குடமுழுக்கு பண்ண போகிறாங்க. கொஞ்சம் பாதி வந்து அந்த வர்ணம்லாம் அடிச்சிருக்காங்க. இன்னும் மீதி வந்து தலை கோபுரம்லாம் இன்னும் சுச்ச வேலை இருக்குது. இங்கே கொஞ்சம் செப்பலை ஓரமாக விட்டாச்சு. விட்டோன்னே பாருங்கள் போகிறோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த லக்ஷ்மி நரசிம்மர்னாலே வழக்கு வம்பு எதிரிகள்லாம் தொல்லையெல்லாம் நீங்கும் லக்ஷ்மி நரசிம்மரால். அதனால் இந்த லக்ஷ்மி நரசிம்மர் நம்ம வழிபடுறவங்களுக்கு இந்த வம்பு வழக்குலேருந்து நம்ம ஈஸியாக நீங்கள் வெளியே வரலாம். அது இல்லாமல் சுவாதி நட்சத்திர அதிபதியான லக்ஷ்மி நரசிம்மர் ரொம்ப விசேஷங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம் இல்லை வதை நட்சத்திரம் அப்படின்னு இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் தான் அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி. அப்படிப்பட்ட ஒரு கோவில் தாங்க, அற்புதமான கோவில். இப்போ நான் வந்து கொஞ்சம் 2 விளக்கு எடுத்து வந்திருக்கேன். அதை நம்ம ஏற்றலான்னு பார்க்குறேன். நீங்கள் அந்த விளக்கு நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். கொடிக்கம்பம் சாமி கும்பிட்டுக்குங்க. வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். யாருமே பாருங்கள் சும்மா ஏனா தானான்னு விளக்கு ஏற்றுறாங்க. அதாவது பாருங்களேன், ஒரு விளக்கில் கூட இது ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு யாருமே ஏற்றலை. இந்த 2 விளக்கு நான் ஏற்றுனேங்க. நான் எப்பவுமே அந்த ஒரு வீடியோ போட்டு பாருங்கள், வருஷத்துக்கு ஒரு 100 விளக்குல வாங்கி வச்சுப்பேன். எப்பெல்லாம் கோயிலுக்கு போகிறேனோ அப்போல்லாம் வந்து 2 2 அகல் விளக்கு எடுத்துன்னு போய்ட்டு நான் வந்து விளக்கு ஏற்றுவேன். அங்கே வச்சுருக்க பாருங்கள், தனியாக தெரியும் என்னோடய விளக்கு மட்டும். இது எல்லாமே அவங்கவுங்க அங்கேயே வாங்கி ரீயூஸ் பண்ண அதே அகலை வச்சு ஏற்றுறது இல்லாமல் ஏற்றுறாங்க. இது கோவிலோட அந்த பேர் லட்சுமி நரசிம்மர்.
அந்த அகில் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இது கோவிலுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸ் இப்போ. ஏன்னா ஏகாதசிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. மற்ற நேரம் வந்து நம்ம ஈஸியாக நம்ம வந்து போகலாம். அந்த அகல் ஏற்றுறது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு தான் ஏற்றணும், அதான் முறைன்றது நிறைய பேர் மறந்துடுறாங்க. இங்கே பாருங்கள், இது கருட பகவான். இவர் வந்து இந்த பாலாரிஷ்டம்னு சொல்லிட்டு மூடி வச்சுருப்பா இல்லைங்களா, அதாவது ஃபுல்லாக குடமுழுக்கு பண்ணும்போது தான் திறப்பாங்க ஒரு நம்மளோட மூலவர் தவிர. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போது கோவிலுக்குள்ளே நம்ம போகிறோம். கருட பகவானை தரிசிச்சுட்டு அவர்கிட்ட உத்தரவு கேட்டு அதுக்கப்புறமா நம்ம துவாரபாலகர் இருப்பார், அவர்கிட்டயே நம்ம வந்து இரண்டாவது முறையாக அவர்கிட்டயே நம்ம உத்தரவு கேட்டு தான் நம்ம வந்து கோவிலுக்குள்ளே நம்ம வந்து போகணும். பார்த்திங்கன்னா கோவிலுக்குள்ளே உள்ளே வந்துட்டேன். ஏன்னா எப்பவுமே நீங்கள் வந்து மூலவரை மட்டும் நான் எடுக்க மாட்டேன் எந்த கோவில்லையும், ஏன்னா அது வந்து பாவம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அப்பர்கள் இருப்பாங்க. எல்லாமே பூட்டி தான் வச்சுருக்காங்க இப்போதைக்கு. அப்பர்கள்னால் குட்டி குட்டியாக நிறைய நிறைய இருக்கும். இது வந்து சக்கரத்தாழ்வார். இதை சுற்றிக்கிட்டு தான் நம்ம வந்து போகிறோம். சக்கரத்தாழ்வாரும் அந்த பாலாரிஷ்டம் போட்டு மூடி வச்சுருக்காங்க. இல்லை நல்ல ஒரு சக்தி வாய்ந்த கோவிலுங்க அது. யாருக்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஒரு சிக்கல், சண்டை சச்சரவு யார் எது இருந்தாலும் லட்சுமி நரசிம்மர் வழிபடும் போது கண்டிப்பாக அந்த அல்லல்கள்லேருந்து நம்ம வந்து விடுபடுவோங்க. அவ்வளோ வந்து அற்புதமான ஒரு லட்சுமி நரசிம்மர். லைனில் தான் உள் சுற்றி. இதுவே நான் கொஞ்சம் லேட்டாக வந்தால் இன்னும் விடிய காலையில் வந்தோம்னா அந்த கோவில் நம்ம வெளியில் வந்து என்ட்ரன்ஸில் பார்த்தோமே அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஜனம் வெளியிலே நிற்கும். அது வந்து நான் கொஞ்சம் அதுக்கு லேட்டாக வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு லேட்டாக வந்தேன். நாங்கள்லாம் அப்போல்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது இது இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மனும் இங்கே வந்து அயக்கிரிவர் எல்லா சாமியுமே இங்கே இருப்பாங்க. இது வந்து லக்ஷ்மி அயக்கிரிவர், அண்ணாண்ட வந்து விஷ்ணு துர்க்கை இந்த அம்மா. அவங்களே வந்து எல்லாமே அதை அந்த பாலாஷ்டம் பண்ணுறதால எல்லாமே மூடி வச்சுருக்காங்க. இப்போ நான் வந்து கோவில் வாசலுக்கு வழி கிட்ட வந்துட்டேன். நல்ல ஒரு சக்தி வாய்ந்த கோவிலுங்க. இந்த கோவிலை நான் வாரம் ஒரு முறை நான் காலை வச்சாலே நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப அற்புதமான விஷயங்களாக இருக்குங்க. நமக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க லட்சுமி நரசிம்மர் கோவிலை மட்டும் நம்ம பிடிச்சிட்டோம்னா. பார்த்திங்களா, இந்த மாதிரி இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களும் வரலாம். இந்த சுவாதி நட்சத்திரம் ஆகாது, நிறைய பேருக்கெல்லாம் சுவாதி நட்சத்திரம்னாலே ஆகாது. சுவாதினா என்னங்க, ராகு பகவான். அந்த ராகு பகவானை கண்ட்ரோல் கொண்டு வரது பார்த்திங்கன்னா நம்ம லட்சுமி நரசிம்மர் தான். நான் வந்து மூலவரை தரிசனம் பண்ணிவிட்டு உள் சுற்று பிரகாரம் வரேன். பார்த்திங்களா, உள் கோபுரமும் வந்து இன்னும் வந்து அந்த பெயிண்ட்டுன்ற வர்ணங்களை அடித்து வச்சுருக்காங்க. அந்த இதுவால் இது வந்து பார்த்திங்கன்னா விஸ்வச்சேனர். முத முத இவர் யாருன்னு தெரியாமல் ரொம்ப வருஷமாக கிட்ட வந்துட்டு சும்மா கும்பிடு போட்டு போட்டு போவேன். அப்புறம்தான் எனக்கு ஒரு அப்புறம் கேட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, பெருமாள் சன்னதியில் இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து விஸ்வச்சேனர் இருப்பாராம். ஏன்னா அவர் பெருமாளோட தச்சர்னு சொல்கிறாங்க. அவர் கூடவே அந்த வேலையாளர் கூடவே வச்சுருப்பாருங்களாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விஷ்ணு வேணுகோபால், அது பாலகிருஷ்ணன். இது வந்து பார்த்திங்கன்னா ராமர், பரதர், அவங்க அந்த இது சிலைகளுக்கெல்லாம் பாலகிருஷ்ணன். இது வந்து பரமபத வாசல்னு போட்டிருக்காங்க. இது வழியாக தான் நம்ம இப்போ வெளியில் வரோம். வெளியில் வந்தோடனே இப்போ வந்து மூலவரை பார்த்துட்டேன் நான். இப்போ வந்து நீங்கள் உற்சவருக்காக லைன் நிற்கிது பாருங்கள். உற்சவர் வந்து வெளியே கொண்டாந்து வச்சுருக்காங்க. சாதா டைமில் உற்சவரும் அங்கே மூலவர் கிட்டே கொஞ்சம் வச்சுருப்பாங்க, நம்ம ஈஸியாக தரிசனம் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பரமபத வாசல் அங்கே இங்கே வந்து அந்த சிலைகள் செஞ்சு பாருங்கள். விஷ்ணு பகவான் என்ன அழகாக பஞ்சனையில் படுத்துருக்காரு பாருங்கள். இது வந்து இது ஒரு வாயில் என்ட்ரன்ஸு. இப்போ இந்த லைனில் நிற்கிறேன் கோவிலுக்குள்ளேயே தான். ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலுங்க. அதேமாரி நீங்கள் கோவிலில் வரவங்க எல்லாருமே நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், யார் யார் கையில் என்னென்ன இருக்குது பாருங்கள். ஒரு கோவிலுக்கு வர்றோம்னா வெறும் கையோடு யாருமே வரவே கூடாது. அவங்களால முடிஞ்சது ஒரு பூ, இல்லை ஒரு தேங்காய் பூ பழம், இல்லை விளக்கு ஏற்றணும், இல்லை கற்பூரம் ஏற்றணும், அப்படி இருக்கணும். சும்மா வெறுமனே கும்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் சும்மா கொஞ்சம் பூ ஏன்னா கொஞ்சம் கொண்டு வராங்க. அந்த அந்த விளக்கு அகல அந்த ஒரு பாட்டிமா வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ரீயூஸ் பண்ணி நம்ம ஏற்றின விளக்கை வந்து தொடச்சி தொடச்சி அந்த ரீயூஸ் பண்ணி கறி மாதிரி இருக்குது அந்த விளக்கு. அதிலே திரும்பி வந்து ஒரு சாதா எண்ணெயை ஊற்றி திரியை போட்டு அது காசாக்குறாங்க. அதை மக்கள் வந்து வீட்டிலேருந்து கொண்டு போய் வாங்கி நல்லா சுத்தமான எண்ணெய் ஏற்றுறதுக்கு பால் மாறிட்டு அப்படியே ஏனா தானா வாங்கி அப்படியே ஏற்றிட்டு போயிட்றாங்க. அது வந்து முழுமையான நீங்கள் என்ன நினச்சி வரீங்களோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்க ரொம்ப கஷ்டம். இப்போ இங்கே தாங்க மூலவர் இருக்கிற இடம் நம்ம வந்துட்டோம். இப்போ மூலவர் தரிசனம் பண்ண மூலவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெருமாள் பாதம் நமக்கு தலையில் வைப்பாங்க இல்லைங்களா, அது வந்து நம்ம அங்கே மூலவர்கிட்டே வைப்பாங்க. இப்போ ஜன நெருக்கடியில் அங்கே வைக்கல. ஆனால் இங்கே வந்து உற்சவர் இடத்துல நமக்கு வந்து தலையில் அந்த பெருமாள் பாதம் வைக்கிறாங்க. அதுக்கு தான் ஜனங்க இவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா. இதுதான் உற்சவர். நல்லா வெள்ளியாலே அந்த சிலைகள் இருக்குங்க, செம்மையாக சூப்பராக இருக்கும். ஆஞ்சநேயர் இருப்பார், இந்தாண்ட லட்சுமி நரசிம்மர் நல்லா அம்சமாக இருப்பாருங்க. அவர் பார்த்தாச்சு. அடுத்தது வந்து வெளி சுற்று பிரகாரம் மரம் பாருங்கள். இது வந்து கனகவல்லி தாயார்.
இந்த இடம் மட்டும் அவங்க ஐயருங்க மட்டும்தான் காலையில் திறந்து பூஜை பண்ணிட்டு டக்குன்னு மூடிடுவாங்க. இந்த தை மாதம் அல்லது இந்த ஆடி மாதம் 2 மாதம் மட்டும்தான் திறந்து வச்சுருப்பாங்க மகாலட்சுமி தரிசனம் பண்ணுறதுக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா இவங்க முக்கால்வாசி பூட்டியே தான் வச்சுருப்பாங்க. இந்த கோவில் பூட்டி தான் இருக்குது. இப்போ வந்து அந்த குடமுழுக்கு பண்ணலை இல்லைங்களா, இப்போ அதனால் கேட்டு வந்து ஃபுல்லாகவே மூடி தான் வச்சுருக்காங்க. அந்த சுற்று வரும்போது அம்மனை தரிசிச்சுட்டு நம்ம இப்படிக்கா வரலாம். அதுமாரி கோவிலுக்குன்னு வரும்போது சில விதிமுறைகள் இருக்குது. அங்கே வந்து ஊர் கதை, அந்த கதை, இந்த கதை பேசுகிறத தவிர்த்துட்டு நாராயண மந்திரத்தை ஜெபிச்சாலே நம்ம அந்த கோவிலை வந்து எவ்வளோ நாராயண மந்திரம் நம்ம ஜெபிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து நம்மளோட என்ன எதுக்காக வந்தோம் அந்த பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து நிறைவேறும். அது யாருக்கு எத்தனை முறை எங்கே யார் சொன்னாலும் ஜனங்க கேட்குறதே இல்லை. நிறைய பேர் கேட்குது. போகிற வழியிலே அவங்கவுங்க கதையை பேசிக்கிட்டு அங்கங்கே உக்காந்துட்டு ஜம்முன்னு உக்காந்துருக்காங்க. கோவில்னால் ஒரு புனிதமான இடம். அங்கே என்ன எதுக்காக வந்தோம், எந்த பிரார்த்தனைக்காக வரோம், இல்லை நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் அது உள்ளே வரோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்னதான கூடம். இது தினமும் வந்து ஒரு 100 பேருக்கு போடுறாங்க, உணவு போடுறாங்க. சாதா டைமில் இல்லை, எல்லா நாளும் மதிய நேரம் ஒரு 100 டோக்கனுக்கு உணவு யார் இருந்தாலும் சாப்பிடுவாங்க. இது வந்து ஆஞ்சநேயருங்க. இவர் நல்லா அழகாக இருப்பார் ஆஞ்சநேயர். நல்லாயிருக்கும். சிலைகளும் பார்க்கணும் அம்சமாக இருக்கும். இது இவரை சுற்றி வந்து இங்கே பாருங்கள், இது வந்து குளம். இந்த குளம் வந்து நான் ஏற்கனவே ஒரு ஆஞ்சநேயர் சுயம்பு ஆஞ்சநேயர் வீடியோவில் காமிச்சிருப்பேன், ஃபுல்லாக வீடியோ தெரிஞ்சிருக்கும். இது கோவிலுக்குள்ளே இருக்கிற ஜன்னல் வழியாக காமிக்கிறேன். இந்த குளத்தோட பேர் ராஜாங்குளம். இது பெருமாளோட குளம். அந்த சைடில் அந்த பாருங்கள், லைட்டாக மங்களம் தான் தெரியுது. அங்கே வந்து நின்று இருப்பார் பிரம்மாண்ட ஆஞ்சநேயர். அங்கே ஆப்போசிட்டில் வந்து ஒரு கோவில், அதாவது நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் இருக்கிற சுயம்பு ஆஞ்சநேயர் கோவில் அங்கே இருக்கும். அவர் அங்கேருந்து இங்கே தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த கோவில். இந்த குளம் கொஞ்சம் நல்லா சுத்தமாக இப்போ வச்சுருக்காங்க. நல்லா அழகாக இருக்குங்க. நான் உங்களுக்கு அந்த இது வழியாக தான் காமிச்சிருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த குளத்தை பார்க்குற அளவுக்கு இங்கே வழி கிடையாது. கோவிலை விட்டு வெளியில் வந்தால் தான் அந்த குளத்தை பார்க்க முடியும். வெளி சுற்று பிரகாரம், அதாவது பழமையான கோயில் தான். இங்கே திண்டிவனத்தில் இருக்கிற ஏற்கனவே தென்திரீனேஸ்வரர் வந்து அங்கே வந்து கேமரா எடுக்கவே அலோடே இல்லை.
அங்கே எப்படி பார்த்தா அங்கேயே வந்து இங்கே வந்து நாகராஜன் சிலைகள். அங்கே எப்படி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் எல்லாமே குடமுழுக்கு பண்ணுறதுக்காக எல்லாம் புனரமைக்கிறதால வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. சும்மா ஷார்ட்டில் மட்டும் அந்த கோபுரத்தை போட்டிருக்கேன் நான். திந்திரினீஸ்வரர் அந்த கோவில் பேர். அது நல்லா சக்தி வாய்ந்த ஒரு சிவன் கோவில். அதுக்கடுத்து இந்த பெருமாள் கோவில். இந்த திண்டிவனத்தில் ஃபேமஸ்ஸு சிவன் கோவிலும் இந்த பெருமாள் கோவிலும் தாங்க. மற்றபடி மீதி எல்லாமே சின்ன சின்ன கோவிலாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கனகவல்லி தாயார் அண்ணான இந்த பக்கம் வந்து என்னது இன்னொரு, அதனால் இங்கே வந்து பேர் வந்து போடல. இருந்தாலும் நம்ம ஆண்டாள் அலமேல் சொல்கிற மாதிரி அது ஒரு அம்மா. இப்போ நம்ம எங்கே ஸ்டார்டிங் நம்ம உள் பிரகாரத்தை வெளியே வந்தோமோ அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இந்த லட்சுமி நரசிம்மரை கண்டிப்பாக நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வேறு எதிரிகள் தொல்லைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வழிபடுங்க. எங்கே இருந்தாலும் அந்த ஊருக்கு போய் வழிபட்டு பாருங்கள். சும்மா அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்த அனைத்து அன்பர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் நன்றிங்க. எங்கள் ஊர் நரசிம்மர் கோவில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த குடமுழுக்கு பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு வாட்டி வீடியோ ஷார்ட்டண்டாக நான் போடுறேன். நன்றி.